அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். படம் பார்த்தீங்களே thangalaan, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
Thangalaan ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா என்டர்டைன்மெண்ட் தான் இருந்துச்சு. நம்ம அடுத்த ஆர்வத்தை தூண்டிட்டாம தான் இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கு.
கன்ஃபியூஸ் பண்றாங்க.
ஆமா, கன்ஃபியூஸ் கதையோட ஒன்றி போற மாதிரி தெரியல. அது சில அன்வான்டான சீன்ஸ் எல்லாம் வருதுன்றதால நம்மளுக்கு அது என்னன்னு புரியல. அந்த அமாச நியூஸ், அது அமானுஷம், இந்த மாதிரி விஷயம் எல்லாம், அது அசிரீரி மாதிரி பேசுறது, அதெல்லாம் என்னன்னே யாருக்கும் புரியல. அது அவங்க பேயெல்லாம் இல்ல, அந்த அசிரீரின்னு சொல்லுவாங்கல்ல, அது பேய் கிடையாது.
பேயா? பேய் வருதா?
அசிரீரின்றது பேய் கிடையாது.
அசரீரி குரல் குரல்.
அது ஒரு குரல் மாதிரி வந்து அதை ஒருத்தர் பேசுறாங்க நடுவுல. அதெல்லாம் வந்து அது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு தெரியல. அதுக்கும் கதைக்கும் என்ன லிங்க் பண்றாருன்னு தெரியல. ஒருவேளை அவரு அந்த அசிரீரி வந்து பா ரஞ்சித் தானான்றது எனக்கு தெரியல. ஓகேங்களா? அந்த மாதிரி அவர் கொண்டு போறாரு. அது என்ன சொல்ற, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலித் மக்களுக்கும் பேசுற மாதிரி தான் அந்த கதை இருக்கு. மற்றபடி படமா பார்த்தா படம் ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 85 அந்த ரேஞ்சு கொடுக்கலாம் 100க்கு. ஒரு என்டர்டைன்மெண்ட், நான் என்டர்டைன்மெண்டா சொல்றேன் நான்.
அப்போ எல்லாருக்கும் படம் புரியாதீங்களா?
ஆமா, செகண்ட் ஹாஃப் புரியாது. என்ன எதுக்காக அந்த ஆசிரியர் வந்து என்ன சொல்ல வராங்க அதெல்லாம் புரியலல்ல.
அது வந்து ஒரு
ஆமா, ஆனா ஒரு கான்செப்ட் இப்ப எல்லாரும் இப்ப நம்ம போறவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எடுத்திருக்கான்றது மட்டும் தான் புரியுதே தவிர மத்தபடி நம்ம என்டர்டைன்மெண்ட்டுக்காக என்ன கொடுத்துருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது என்டர்டைன்மெண்ட் ஃபில்அப் பண்ணிருக்காரான்றா அது ஃபில்அப் பண்ணல.
தங்கத்தை தேடி எடுக்கலையா?
அதான் சொல்றேன்.
தங்கத்தை தேடி எடுக்கல.
தங்கத்தை தேடி எடுத்துட்டாங்க எடுக்கலன்றது இல்ல. அது என்ன சொல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் போயிட்டு அந்த கோலாலம்பூர்ல போயிட்டு தங்கத்தை வந்து அவங்கள வச்சுதான் நம்ம தங்கத்தை எடுத்த மாதிரி அவங்க சொல்ல வர்றாரு. அதுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நேர்ந்த அநீதியா சொல்ல வர்றாரு. ஆனா அதுலயே நிறைய குழப்பங்கள் இருக்கு. அதுதான் அந்த அசிரிதி தோன்றதும் அந்த அமானுஷ தோன்றதும் இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் இல்லை. அந்த கதைக்கு அதுக்கும் பொருந்தி போல
ஓ, அந்த குழப்பங்கள்னால இந்த படம் வந்து சரியா போகாதீங்கிறீங்க.
சரியா போகாதுன்னு நான் சொல்ல வரல. நிறைய பேருக்கு புரியல. படம்ன்றது புரியணும், ஒரு யதார்த்தமான மக்களுக்கு புரியணும்.
புரிஞ்சாதான் நல்லா இருக்கும்.
இங்க நிறைய பேர் 50 எல்லாருமே படிச்சவங்க கிடையாது. என்னதான் யாரை படிச்சவங்க படிக்காத யாரும் கதை புரியணுமா இல்லையா?
புரியணும் கண்டிப்பா. நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வேற, கதை புரியணும்ல.
கண்டிப்பா புரிஞ்சாதான். ஆமா ஆமா, சார்பேட்டை எடுத்தாரு எல்லாருக்கும் புரிஞ்சுது.
மெட்ராஸ் எடுத்தாரு புரிஞ்சது, அட்டகத்தி புரிஞ்சது,
மெட்ராஸ் புரிஞ்சுது, எல்லாருக்கும் புரிஞ்சுது, அட்டகத்தி புரிஞ்சுது. ஆனா இது நம்மளுக்கு இந்த செகண்ட் ஹாஃப் சுத்தமா புரியல யாருக்கும். படம் என்டர்டைன்மெண்டா ஜிவி பிரகாஷ் பார்க்கலாம், விக்ரம் நடிப்பு எல்லாரும் நடிப்புக்கும் பார்க்கலாம். அதை தாண்டி கதையை நம்ம சொல்லணும் அப்படின்னா ஜஸ்ட் எப்படி நான் இப்ப எனக்கு கதை சொன்னா என்ன கேட்பீங்க நீங்க? நான் என்ன கேட்டா கொலாரம்பு கடை அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி அவங்க பயன்படுத்தினாங்க எப்படின்றத மட்டும் தான் சொல்றேன்.
இதுதான் கதை.
அதான் கதை. ஆனா அது எப்படி ஸ்கிரீன் பிளே வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்ல. ஸ்டோரி வெயிட்டிங் எப்படின்னு தெரியல. அதுல செகண்ட் ஹாஃப் ரொம்ப மோசமா இருக்கு. First half okay.
second half மோசமா இருக்கு.
ஆமா, ஓகே.
சரிங்க.